Hi friends, எல்லோருக்கும் வணக்கம் and welcome to our channel Ranjani Ravi Vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சண்டே ஸ்பெஷல் vlog தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மீன் குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம். அதுக்கு கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் குட்டி சைஸில் இருக்க பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் சேர்த்துட்டு இது மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது நான் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்தால் போதும். மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கியாச்சு. இதையும் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அது ஆறிட்டுருக்கிற கேப்பில் நம்ம மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணி தடவி வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கடலை மாவு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். தண்ணி மாதிரி மசாலா இருந்துச்சுன்னா மீன் பொரிக்கும் போது எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம மீன் எல்லாத்தையும் இதில் இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி நல்லா தடவி எடுத்து வச்சுக்கலாம்.
இது மாதிரி தடவி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மீன் எல்லாத்தையும் நான் வந்துட்டு வெயிலில் கொஞ்ச நேரம் நான் காய வச்சுக்க போகிறேன். ஸோ மீன் காஞ்சிட்ருக்கிற கேப்பில் நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். குழம்புக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இப்போது நான் ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்துட்டு அது கூட இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம், புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் எல்லாம் மிதந்து வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து ஆற வச்ச வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இப்போ இது கூட கலந்துக்கலாம். கலந்துட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஒரு அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்மளோட குழம்பு வந்து கொஞ்சமாக திக்காகி வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வெளியில் ஒரு வேலை நடந்துகிட்ருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம அடுப்புக்கிட்ட நின்று வெந்துக்கிட்டு இருந்தால் இவங்க எல்லாரும் இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு அடுத்த நமக்கு வேலை வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க.
நம்ம குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. கிரேவியும் கொஞ்சம் திக்காயிருச்சு. எல்லா ஃபிஷ் வாங்கினாலும் இந்த ஒரே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலாவோட காரம் எல்லாமே வந்து மீனில் இறங்கி நல்லாயிருக்கும். இல்லைன்னா மீன் மட்டும் வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மீன் எல்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாங்க. அடுத்து நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம காய வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாங்க. நம்மெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தால் எங்கள் ஆள் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். சாப்பிட்டதெல்லாம் டைஜஷன் ஆகிறதுக்கு டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. நமக்கு பாய் ரெடியாக இருக்குது. ஸோ ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.